கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். கென்யா தேசத்தில் உள்ள மவு மவு என்ற ஒரு இடத்திலே கிறிஸ்தவர்களுக்கு விரோதமாகவும் ஊழியக்காரர்களுக்கு விரோதமாகவும் கலவரம் எழுந்தது. அப்பொழுது அந்த தீவிரவாதிகள் வசிக்கும் பகுதியை கடந்து ஒரு தேவாலயத்திலே ஒரு ஜபக்கூட்டம் நடந்தது. அந்த ஜபக்கூட்டத்திலே பேசிவிட்டு லோரா ஹிக்கின்ஸ் மற்றும் மேத்யூ ஆகிய 2 ஊழியக்காரர்களும் தங்கள் காரிலே திரும்பிக் கொண்டிருந்தார்கள். தீவிரவாதிகள் வசிக்கும் அந்த பகுதிக்குள்ளே இரவு பொழுதிலே அவர்கள் கார்கள் சென்று கொண்டிருக்கும் போது திடீரென்று இன்ஜின் ஆஃப் ஆகிவிட்டது. அதை சரி செய்ய அவர்கள் எவ்வளவோ முயன்றார்கள். துளியளவும் வெளிச்சமில்லாத அந்த இடத்திலே அவர்களால் சரி செய்ய முடியவில்லை. எனவே காரிலே படுத்துக் கொள்வோம் என்று அவர்கள் காருக்குள்ளே ஏறி படுத்துக் கொண்டார்கள். அப்பொழுது அவர்கள் சங்கீதத்திலே ஒரு வசனத்தை சொல்லி ஜபித்தார்கள். சங்கீதம் 4:8, சமாதானத்தோட படுத்துக்கொண்டு நித்திரை செய்வேன், கர்த்தாவே நீர் ஒருவரே என்னை சுகமாய் தங்க பண்ணுகிறீர். ஆம், இந்த வசனத்தை நாங்கள் கெட்டியாய் பிடித்துக் கொள்கிறோம் ஆண்டவரே. இந்த இரவிலே நல்ல நித்திரையை தந்து காலையிலே உம்மை துதிக்கும் துதியோடு எழுந்திருக்க எங்களுக்கு நல்ல கிருபைகளை தாரும் என்று சொல்லி ஜெபித்து விட்டு தூங்கினார்கள். காலையில எழுந்து தங்களுடைய வாகனத்தை அவர்கள் சரி செய்து கொண்டு புறப்பட்டு சென்று விட்டார்கள். அமெரிக்காவுக்கு திரும்பி விட்டார்கள். அப்பொழுது அவர்கள் சில நாட்களுக்கு முன்பாக பிரசங்கித்த அந்த திருச்சபையின் போதகர் இவர்களை போனிலே அழைத்து, இங்கே 2 மனிதர்கள் வந்திருக்கிறார்கள், அவர்கள் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையை உணர்ந்து அவரை ஏற்றுக்கொண்டார்களாம். எப்படி என்று கேட்டேன். நீங்கள் அன்று இரவு பிரசங்கித்து சென்ற போது உங்கள் கார் நின்ற பகுதியிலே வசிக்கும் தீவிரவாதிகள் அவர்கள் உங்கள் கார் நின்றதை கண்டு மிகவும் சந்தோஷப்பட்டு கொள்ளையடித்து விட்டு இவர்களை கொன்றுவிட வேண்டும் என்று அவர்கள் இருளிலே பதுங்கியவாறு கிட்டத்திலே நெருங்கினார்கள். ஆனால் அங்கே 16 பேர் வெள்ளை ஆடை அணிந்து கையிலே ஆயுதங்களோடு நிற்பதை அவர்கள் பார்த்தார்களாம். பார்த்துவிட்டு நாம் வருவதை இவர்கள் முன்கூட்டியே யூகித்து இந்த இடத்திலே காரை நிறுத்தி நம்மை தேடிக்கொண்டிருக்கிறார்கள் போலும் என்று அவர்கள் இருளிலே மறைந்து விட்டார்களாம். இரவிலே இவர்களோடு தங்கியது யார்? அவர்கள் எங்கே சென்றார்கள்? அந்த காவலாளிகள் 16 பேரும் ஒரே வாகனத்தில் எப்படி வந்தார்கள் என்று இவர்கள் யோசித்துக் கொண்டே இருக்கும்போது, ஆம், அவர்கள் தேவ தூதர்கள், கர்த்தர் தம்முடையவர்களை காக்கும்படிக்கு அனுப்பியிருக்கிறார் என்பதை உணர்ந்து கொண்டு இன்றைக்கு அதை அறிக்கை செய்து தேவகுமாரனை பற்றி என்னிடத்தில் அதிகமாய் கேட்கின்றார்கள். அந்த இரவிலே நீங்கள் சென்ற பிறகு எங்கள் திருச்சபையார், ஐயோ அவர்கள் காடுகள் வழியாக செல்லுகிறார்கள், அங்கே தீவிரவாதிகளால் ஆபத்து இருக்கிறதே, எனவே நாங்கள் கூடி ஜெபிப்போம் என்று அன்று இரவு இங்கே தங்கியிருந்த 16 பேர் ஒன்றாக கூடி உங்களுக்காக 5 நிமிடம் ஜெபித்தோம். ஜெபித்து விட்டு நாங்களும் தூங்கச் சென்று விட்டோம். சரியாக 16 தூதர்களை கர்த்தர் அனுப்பி உங்களை பாதுகாத்திருக்கின்றார். எனவே கர்த்தரை ஸ்தோத்திரிங்கள் என்று சொன்னார். அப்படியே அந்த 2 பேரும் மனம் திரும்பி கர்த்தரை ஏற்றுக்கொண்டவர்களானார்கள். இவர்களும் கர்த்தரை துதித்தார்கள். சங்கீதம் 34:7, கர்த்தருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி அவர்களை விடுவிக்கின்றார். நமக்கு தெரியாமலே பாதுகாக்கும் தூதர்கள் நம்மை பாதுகாக்கின்றார்கள். நாம் கர்த்தரை நம்புகிறவர்கள் எப்பொழுதும் பாதுகாக்கப்படுவார்கள். அனுதினமும் நம்முடைய வேலைகளிலும் எதிராளிகளுக்கு மத்தியிலும் நம்மை காக்கிற அவருடைய கரம் இருக்கிறது. நாம் மற்றவர்களுக்காக ஜெபிக்கும் போதும் மற்றவர்கள் நமக்காக ஜெபிக்கும் போதும் மிகப்பெரிய பாதுகாப்பை நாம் உடனடியாக பெற்றுக்கொள்கிறோம். அந்த நம்பிக்கையோடு ஒவ்வொரு நாளும் நாம் வாழும்படிக்கு கர்த்தர் நமக்கு நல்ல கிருபைகளை தந்தருள்வாராக. ஆமேன்.